Spotlight நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி நேயர்களை பற்றி இன்னைக்கு பேச போகிறேன். மிதுன ராசி பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் வந்து குரு வராரு, பத்தாம் இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆக போகிறாரு. பத்தாம் இடத்துல இந்த ராகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வருது. இப்போ வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா பொதுவான கருத்து பார்த்தீங்கன்னா மீ மிதுன ராசி நேயர்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கொஞ்சம் புத்தி கூர்மையானவங்க, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. அதாவது தேவையில்லாத உணவு பழக்க வழக்கம்லாம் அவங்ககிட்ட இருக்காது. பொதுவாகவே பார்த்து பார்த்து சாப்பிடுவாங்க. என்றைக்குமே பாருங்கள், மிதுன ராசிராங்களும் எப்பவுமே ஸ்லிம்மாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து வந்து தொப்பை அதெல்லாம் இருக்க வாய்ப்பே இருக்காது அவங்கெல்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா. ஆனால் புத்தி கூர்மையாக கணக்கு போட்டு எந்த வேலையுமே செய்வாங்க மிதுன ராசி நேயர்கள்லாம். மிதுன ராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது பன்னெண்டில் வந்து ரிஷபத்தில் வந்து குரு இருக்கும் பொழுது நீங்கள் வந்து சுப நிகழ்ச்சியெல்லாம் நிறைய நிறைய பண்ணியிருப்பீங்க. சொத்து பத்து வாங்கியிருக்கலாம், சொத்து பத்து வாங்கலாம், வீடு வண்டி வாங்கணும், சொத்து பத்து வாங்கலாம், ஏதாவது முக்கியமான ஒரு பொருளில் நீங்கள் முதலீடு பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்மத்தில் ஜென்மத்தில் வந்திருக்கு, சந்திரன்லேயே வந்து குரு வந்திருக்கிறதுனால நீங்கள் பொதுவாக பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சில விஷயத்துலலாம் குடும்ப விஷயத்துல வந்து பொதுவாக குடும்ப விஷயத்துல ஒரு அக்கறையோட பொறுமையாக இருக்கணும். ஏன்னா வீண் சண்டை, வீண் வாதங்கள், தேவையில்லாத வந்து பிரச்சனைகள்லாம் உண்டு ஆகிறதுக்கான சூழ்நிலை கண்டிப்பாக இதில் வந்து வரும். அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அனுசரித்து போனால் ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாகவே அந்த மூன்றாம் இடத்துக்குனால இவங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அதாவது புத்தி கூர்மையில தான் இவங்க முக முழுமையாக வந்து செயல்படுவாங்க. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குணாதிசயமே அப்படிதான் இருக்கும். அதனால நீங்கள் வந்து குரு ஜென்மத்தில் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா மூன்றாம் இடம் முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் மூலியமா, அதாவது தூண்டுதல் பேரில் தான் முயற்சி மூலியமா நீங்கள் வந்து முடிச்சு எடுக்க முடியும். ஏன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தாயார் உடல் உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ சரியாயிடும். முயற்சி வந்து கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமாக வந்து எஃபெக்ட் போட வேண்டியது வரும். நீங்கள் இப்போல்லாம் எந்த முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட வேண்டியது வரும். உங்களுக்கு இயற்கையாக பார்த்தீங்கன்னா சகோதரனுடைய கொஞ்சம் வா அவங்களுக்குள்ள வாக்குவாதங்கள் கொஞ்சம் ஒரு சில இதெல்லாம் சில பேருக்கு இருக்கும் கண்டிப்பாக. மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் பார்த்தீங்கன்னா காது பிரச்சனை இருக்கும் உங்களுக்கெல்லாம். இப்போ காது பிரச்சனை வந்து ஷார்ட் ஆயிருக்கும். அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் வரும். காது வந்து அடிக்கடி சில பேர் நோண்டிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து காது குடைஞ்சிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால காதில் எந்த காரணம் கொண்டும் எதுவும் பண்ணாதீங்க. முயற்சி வந்து எடுக்கும்போது கொஞ்சம் அதிகமாக எஃபர்ட் போட்டு தான் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய வேண்டியது வரும்.
அது அதுக்கப்புறம் வந்து பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தால தொழில் வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். தொழில் வந்து பிரச்சனை இருக்காது. தொழிலில் வந்து மாற்றம் இருக்கும். மாற்றம் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக போகலாம். சிலது வந்து தொழில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதனால தொழில் வந்து நல்லா இருக்கும். ஒன்பதாம் இடம்ன்றது தந்தைக்கு வந்து கருத்து வேறுபாடு இருக்கும். தந்தை இருந்தாங்கன்னா அவங்க வந்து சில பேருக்கு வந்து தந்தைக்கு வந்து சில கருத்து வேறுபாடு இருக்கும். அவருக்கு உடல்நிலையில கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். போன வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தாயாருக்கு கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தந்தைக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் உடல் சிறு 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 அதான் சரியாயிடும். அது போலலாம் இருக்கும் இயற்கையாகவே. அதனால மிதுன ராசிக்காரங்க வந்து என்றைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் வர்றதுனால கொஞ்சம் மாற்றங்கள், அடிக்கடி மாற்றங்கள் உருவாகும். சில மாற்றங்கள், எண்ணங்கள், தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத எண்ணங்கள்லாம் இயற்கையாகவே வரும். மிதுன ராசிக்காரங்க பார்த்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மென்மையானவங்க, ரொம்ப சாஃப்டான கேரக்டர் தான். எதையுமே வந்து முரட்டுத்தனமாக பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஃப்ரீயாக இருப்பாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதே போல் என்ன ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் வந்து போகிறதுக்கான அந்த முயற்சி வந்து எடுத்தாங்கன்னா இப்போல்லாம் நல்லாயிருக்கும். பொதுவாக கேது இருக்கிறதுனால சில விஷயத்தினால முயற்சியில் வந்து தடை வரும். அந்த தடையெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டு தான் நீங்கள் வந்து எந்த நிகழ்ச்சியுமே பண்ணணும், எந்த விஷயமே பண்ணணும். பொதுவாக அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த இந்த வருடம் இந்த வருடம் மட்டும். அதே போல் சுப நிகழ்ச்சிகள் வந்து இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் பண்ணும்போது. அதே போல் குடும்பத்தில் அனுசரித்து போனால் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். ஏற்கனவே வந்து குடும்பத்தில் வந்து ஒற்றுமையாக இருந்தவங்க, பிரச்சனை உள்ளவங்க, அவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து கூடுதலான கவனம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய உண்மையான அந்த சுய ஜாதகத்தில் வந்து சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த இந்த வருஷம் வந்து நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு முழுமையாக சொல்ல முடியும். இந்த வருஷத்தை பொறுத்தவரையில நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா மனைவி மனைவியிடமோ இல்லை உங்களுக்கு ச குழந்தைகளிடமோ கொஞ்சம் அன்பாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், சண்டை இல்லாமல் பார்த்துக்கணும். இதுதான் உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள தேவையில்லாமல் சண்டை பிரச்சனைகள் யார் மூலியமாவது ஒரு உற்பத்தி ஆகிடும். நீங்கள் நல்லா இருந்தால் கூட யார் மூலியமாவது, அதாவது சொந்த பந்தங்கள் மூலியமாக கூட ஒரு பிரச்சனை உண்டாகலாம். இப்போ சொந்த பந்தங்கள் கூட உங்களை வந்து கொஞ்சம் சமாதானம், அதாவது பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் உற்பத்தி ஆகும். ஆனால் மே மாசத்துலேருந்து ஏப்ரல் மாதம் வருது. இதுக்கு முன்னாடி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அனுசரித்து போயிருப்பாங்க. இப்போ வந்து மே மாசத்துலேருந்து சொந்த பந்தங்களுக்குள்ள கொஞ்சம் வாக்குவாதங்கள், கொஞ்சம் பிரச்சனைகள், சுமூகமான இந்த பிரச்ச இது இருக்காது, சுமூகமான முடிவு இருக்காது, பிரச்சனைகளாக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சில விஷயம்லாம் சில பரிகாரம்னா பரிகாரம்னா பெரிய பரிகாரம்லாம் பண்ண தேவையில்லை. இயற்கையாகவே அது வந்து உங்களுக்கு வருஷம் வரதுனால அடுத்த பயிற்சி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எல்லாமே மாறிடும். அதனால சுப நிகழ்ச்சி எல்லாமே பண்ணலாம். இப்போ வந்து குரு பலன் இல்லாமல் இருக்கு. திருமணம் வந்து அடுத்த வருஷம் பண்றவங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து குரு பலன் வருது, அப்போ உங்களுக்கு நல்லா வரும். ஏற்கனவே வந்து திருமணம் வந்து உங்களுக்கு வந்து திருமண நிகழ்ச்சி, அந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நல்லா போயிட்டு இருந்திருக்கும். வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இப்போ பச பிள்ளைகள் கூட நல்லா படிப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் இயற்கையாகவே. நீங்கள் உங்களுடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதிதேவதை வந்து உங்களுக்கு வந்து சிவன் வந்து கார்த்திகை வர கார்த்திகை நட்சத்திரம் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து முருகரை வழிபடலாம். அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம் வரும். திருவாதிரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவபெருமானை வழிபடலாம். சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து எதிர் அந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த சுமூகமாக பிரச்சனை இல்லாமல் நல்லா ஒற்றுமையாக இருப்பீங்க. அந்த மாதிரியான இதில் வந்து நீங்கள் அந்த பக்தியை யூஸ் பண்ண, சிவபெருமானை யூஸ் பண்ணினா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து புனர்பூச நட்சத்திரக்காரங்க ராமரை வழிபட்டால் ரொம்ப நல்லது. ராமரை வழிபடுறது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அந்த ராமரை வழிபடும் போது சில விஷயங்கள், சில பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து சால்வ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பரிகாரம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஒன்பதாம் இடம் ராகுக்கு ராகுக்கு வந்து விளக்கு போடலாம். அது போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ராகுக்கும் போடலாம், அதுக்கு சனீஸ்வரன் பகவானுக்கு போட்டால் இன்னும் விசேஷமாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு, ஆனால் பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அனுசரித்து இந்த பிரச்சனைகளுக்கும் சொந்த பந்தங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. இந்த காலம் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியை பற்றி வரும் நாளைக்கு, அந்த நிகழ்ச்சி பார்த்துங்க. இப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.